வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மித் என்று சொல்லப்படுகிற புனைவுகள் மக்களிடத்தில் வரலாறுகளை விட உண்மைகளை விட மிக வேகமாக சென்று பதிந்து விடுகின்றன. தோல்வி அடைகிற போதெல்லாம் பல தலைவர்கள் பீனிக்ஸ் பறவைகள் போல் நாங்கள் மீண்டும் எழுவோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் பீனிக்ஸ் பறவை என்று ஒரு பறவையே கிடையாது. அந்த பறவை தன்னுடைய மரணம் நேர்கிற போது தன்னைத்தானே எரித்து கொண்டு அந்த சாம்பலிலிருந்து மீண்டும் உயிர் பெற்று எழும் என்ற ஒரு புராண நம்பிக்கை கிரேக்க பாரசீக புராணங்களில் சொல்லப்படுகிறது. இதேபோல் இலக்கியங்களிலும் பல புனைவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்னப்பறவை பாலையும் தண்ணீரையும் பிரித்து பாலை மட்டும் குடித்துவிடும். அதேபோல் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சாபமிட்டு மதுரையையே எரித்து விட்டாள். அப்படி மதுரையை எரித்த போது அந்தணர்களுக்கும் பசுமாடுகளுக்கும் விதிவிலக்கு தந்தார் என்று இலக்கியத்திலே எழுதி வைத்ததை இன்றைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். வரலாற்றிலும் ஏகப்பட்ட புனைவுகள் இருக்கத்தான் செய்கின்றன. பெரியார் பார்ப்பானையும் பாம்பையும் கண்டால் முதலில் பார்ப்பானை அடி, பாம்பை அடிக்காதே என்று சொன்னதாக ஒரு கருத்து இப்போதும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையில் பெரியார் அப்படி ஒரு கருத்தை எந்த இடத்திலும் பேசியதோ எழுதியதோ கிடையாது. அது வடநாட்டில் புழக்கத்தில் இருந்த ஒரு பழமொழி. காந்தி கோட்சேவால் சுட்டுக் கொண்ட போது ஹே ராம் என்று சொல்லிக்கொண்டே உயிர் நீத்தார் என்ற ஒரு நம்பிக்கை பரப்பப்பட்டு வருகிறது. அப்போது அவர் உடன் இருந்த செயலாளர் கல்யாணம் அப்படி காந்தி சொல்லவே இல்லை என்கிறார். இப்படி வரலாற்றுக்கும் புனைவுக்கும் உள்ள வேறுபாடுகளை பிரித்து பார்த்து சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.